இந்த உலகத்துல மனிதர்கள் எல்லா இடத்துக்குமே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே மனிதர்கள் போக முடியாத அளவுக்கு கொடூரமா இருக்கிற இடமும் இந்த பூமியில இருக்குது. அது எந்த அளவுக்கு அப்படின்னா அரசாங்கமே அந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கு. அதே மீறி அந்த இடத்துக்கு போனாங்க அப்படின்னா அவங்களோட உயிருங்கிறது அவங்களோட உடம்புல இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு மனுஷங்க போக முடியாத அளவுக்கு கொடூரமா இருக்கிற ஒரு அஞ்சு தீவை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம சேனலுக்கு முத முறையா வரீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க.
North Sentinel Island இந்த ஒரு தீவு இந்தியாவுக்கு சொந்தமான தீவு தான். இருந்தாலுமே இந்திய அரசாங்கமே
இந்த தீவுக்கு மக்கள் போறதை அனுமதிக்கவே மாட்டாங்க. எதனால அப்படின்னா
வாழ்ற மக்கள், அதாவது இந்த தீவுல வாழ்ற மக்கள் எந்த ஒரு வெளி உலக மக்களோட தொடர்புலயே இருக்க மாட்டாங்களாம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷமா இந்த தீவுல வாழ்ற மக்கள் தனிமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சப்போஸ் வெளி உலக மக்கள் அத்துமீறி இந்த தீவுக்குள்ள போக நினைச்சாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க கையில வச்சிருக்க ஆயுதங்களான வில்லம்பையும் கத்தியும் வச்சுதான் அவங்களை அட்டாக் பண்ணி ஃபர்ஸ்ட் கொண்டு தான் அதுக்கப்புறமா மறு வேலையை பார்ப்பாங்க. நினைச்சாலே பயமா இருக்குல்ல. இப்படிதான் ஒரு வெளிநாட்டு நபர் அந்த மக்களோட பேசணும் அப்படின்னு அந்த தீவுக்குள்ள போயிருக்காரு. சோ போனது மட்டும் தான் தெரியுமே தவிர அவர் திரும்பி வந்ததுக்கு அடையாளமே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கொடூரமான மக்கள் அங்க வாழ்றதுனாலதான் அந்த ஒரு தீவை ஃபோர்பிடன் ஐலாண்ட், அதாவது நோ ஹியூமன் என்ட்ரி சோன்னு கூட சொல்றாங்க. சட்சே ஐலாண்ட். இந்த ஐர்லாந்து கரெக்டா ஐஸ்லாண்டுங்கிற நாட்டுல நார்த் அட்லாண்டிக் ஓசன்ல தான் அமைஞ்சிருக்கு. இது ஒரு மனுஷன் உருவாக்கின தீவான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இயற்கை தன்னை தானே உருவாக்கின தீவுன்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அட்லாண்டிக் ஓசன்ல ஒரு பயங்கர எரிமலை வெடிப்பு ஏற்படுது. அந்த எரிமலை வெடிப்பால கடலுக்குள்ள உருவான தீவு தான் இந்த சட்சே தீவு. ஒரு எரிமலை வெடிச்சு ஒரு தீவு உருவானதுனால மக்களை இந்த தீவுக்கு போக அனுமதிக்கவே மாட்டாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா எரிமலை வெடிச்சதுக்கு அப்புறமா அந்த தீவுல தாவரங்கள் வளர ஆரம்பிச்சிச்சு. எப்படி எரிமலை வெடிச்சு உருவான தீவுல தாவரங்கள் வளர முடியும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ற சயின்டிஸ்ட் மட்டும் தான் ஆராயறதுக்காண்டி அந்த தீவுக்குள்ள போவாங்க. அதோடு மட்டும் இல்லாம நாளுக்கு நாள் இந்த தீவோட அளவுங்கிறது சுருங்கிட்டே வர்றதா சொல்லப்படுது. சோ இதனால என்னைக்கு இருந்தாலுமே இந்த தீவு கடலுக்கடியில மூழ்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த தீவுக்குள்ள மக்கள் போறதுக்கு ஸ்ட்ரிக்ட்லி பேன் பண்ணிருக்காங்க. Hashima Island. ஜப்பான்ல இருக்கிற நாகசாகிக்கு பக்கத்துல தான் இந்த ஒரு ஐலாண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு ஐலாண்டுக்கு பேட்டில் ஷிப் ஐலாண்டுன்னு கூட இன்னொரு பேரு இருக்குது. காரணம் ஏன் தெரியுமா? தூரத்துல இருந்து பார்க்கும்போது இந்த ஒரு ஐலாண்ட் அப்படியே ஒரு போர்க்கப்பல் மாதிரியே தெரியும்னு சொல்லுவாங்க. வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு தீவு ஒரு கோல் மைனிங் சிட்டியா இருந்தது. அதாவது நிலக்கரி எடுக்கிறக்காண்டியே குறிப்பிட்ட மக்கள் கூட்டமா இந்த தீவுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா குறிப்பிட்ட நாள் கழிச்சு அந்த மைனிங் மூடப்பட்டதுனால மொத்த மக்களுமே அந்த தீவுல இருந்து வெளியேறிட்டாங்க. அதனால இன்னைக்கு அந்த தீவு சில பல மர்மங்கள் நிறைந்து காணப்படுதுன்னு சொல்றாங்க. எப்படின்னா லைட்டா காத்தடிச்சா கூட அங்க இருக்கிற பில்டிங் உடஞ்சு விடுற அளவுக்கு ரொம்பவே வீக்கா இருக்கு. சோ இதனால போற மக்கள் இது பேய்களோட வேலை தான் நினைச்சு அந்த தீவுக்கு இப்ப எந்த மக்களுமே போறதே கிடையாது. ஸ்னேக் ஐலாண்ட் பிரேசில்ல இருக்கிற அட்லாண்டிக் ஓசன்ல தான் இந்த ஒரு ஸ்னேக் ஐலாண்ட் மறைஞ்சிருக்குது. ஆக்சுவலி இந்த தீவோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? இல்டா குயிமடா கிரெனேட். இந்த தீவை ஸ்னேக் ஐலாண்ட் கூப்பிடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த தீவுல மனுஷங்க உண்டான்னு கேட்டீங்கன்னா மனுஷங்க சுத்தமா கிடையாது. ஏன்னா அந்த தீவு முழுக்கவே பாம்புகள் தான் ஆட்சி பண்ணுதுன்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா கால் வைக்கிற ஒவ்வொரு ஸ்கொயர் மீட்டர்லயுமே அஞ்சுல இருந்து ஆறு விஷ பாம்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் இந்த தீவுல உள்ள பாம்புகள் கடிச்சது அப்படின்னா சில நிமிடங்கள்லயே அவங்களோட உயிர் பறி போயிரும்னே சொல்றாங்க. அதோடு மட்டும் இல்லாம இதுவரைக்கும் இந்த உலகத்துல காத்தாட அளவுக்கு உள்ள விஷம் கூடிய ஒரு கோல்டன் லெஜெண்ட் பாம்பு இந்த தீவுல இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு கொடூர விஷமுடைய பாம்புகள் இந்த தீவுல இருக்கிறதுனால தான் இந்த தீவுக்கு மனுஷங்க வர்றதுக்கு அலௌடே கிடையாதுன்னு சொல்றாங்க. சப்போஸ் அதே மாதிரி மனுஷங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா மரணம் தான். பொவிகிலா ஐலாண்டு இத்தாலிக்கு பக்கத்துல உள்ள வீனஸ் நகரத்துக்கு அருகில உள்ள தீவு தான் இந்த பொவிகிலா ஐலாண்டு. நீங்களே நினைச்சு பாருங்களேன், நீங்க போற ஒரு தீவுக்கு மண்ணுக்கு பதிலா அங்க மனுஷ எலும்பு கூட இருந்தா எப்படி இருக்கும்? சோ அந்த அளவுக்கு கொடூரத்தன்மை கொண்டதுதான் இந்த ஒரு தீவு. காரணம் ஏன் அப்படின்னா பதினாலாம் நூற்றாண்டுல பிளக்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் அந்த நாட்டுல பரவிட்டு இருக்குது.
கரெக்டா
அந்த நோயால பாதிக்கப்பட்ட மக்களை அந்த நாட்டுல இருந்து பிரிச்சு அவங்கள அந்த தனியா அந்த தீவுக்குள்ள போய் விட்டுருவாங்களாம். இப்படி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் அந்த நாட்டுல தண்ணி இல்லாம, உணவு இல்லாம, மருந்து இல்லாம அந்த தீவுல துடி துடிச்சு இறந்து போயிருக்காங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமா சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாம அந்த தீவுல உள்ள ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல எக்ஸ்பெரிமெண்ட்ங்கிற பேர்ல மனுஷங்களோட உடம்புல, அதாவது அவங்களோட மண்டையில அவங்க உடம்புக்கு செட் ஆகாத ஊசியை போட்டு அவங்கள துடி துடிச்சு சாவடிச்சிருக்காங்க.
மனு
இத்தனை லட்சம் பேர் இறந்த காரணத்தினாலதான் அந்த தீவுல மண்ணுக்கு பதிலா கால் வைக்கிற இடத்துல மனுஷனோட எலும்பு தான் இருக்கும்னு சொல்றாங்க.
இத்தனை
அதோடு மட்டும் இல்லாம அந்த தீவுல இரவு நேரங்கள்ல அழுகை குரலும் மர்மங்களும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இதனால
இதனாலேயே மக்கள் அந்த தீவுக்கு போக கூடாது அப்படின்னு இத்தாலியன் கவர்மெண்ட் அந்த தீவை பேனே பண்ணிட்டாங்க.
இந்த
வீடியோ பார்த்து நீங்க சொல்லுங்க, இந்த அஞ்சு தீவுல எந்த தீவு ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு அப்படின்னு.
இதோடு மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு.
அடுத்த என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.